Hello friends, welcome to Hema Rao kitchen. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு ஈவினிங் Snacks தாங்க, 4 மணி பலகாரம். வாங்க நம்ம தேவையான பொருட்கள் பார்த்துக்கலாம், வீடியோக்குள்ளே போயிடலாம். நான் வந்து இன்றைக்கி கொண்டக்கடலை vadai தாங்க சுடுறேன். நான் ஒரு அரை கப்பு இல்லை ஒரு சின்ன கிண்ணம் ஏதாவது ஒரே அளவு எடுத்துக்கோங்க. ஒரு சின்ன கிண்ணத்தில் இந்த மாதிரி ஒரு கிண்ணத்தில் தாங்க நான் ஒரு கிண்ணம் கொண்டக்கடலை ஒரு கிண்ணம் ஜவ்வரிசி எடுத்திருக்கேங்க. ஒரே அளவு நீங்கள் எதில் எடுத்தாலும் சின்ன கிளாஸ் எடுத்திங்கன்னா இதே மாதிரி ஒரே அளவு எடுத்துக்கோங்க, அவ்வளோதாங்க. சரிங்களா? இதை நான் வந்து ஒரு 5 ஹவர் ஊற வச்சுட்டேங்க. ரெண்டுத்தையும் ஊற வச்சு இதுவும் நல்லா தண்ணியெலாம் இருத்துட்டேன். பாருங்கள், இவ்வளோ மேஷாக இந்த மாதிரி ஆகணுங்க. சரிங்களா? இதையும் வச்சுருக்கேன், இதுவும் ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ நம்ம இது ரெண்டையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. ஒரு 2 டீஸ்பூன் அளவு எடுத்து வச்சிடலாம். இந்த வடையோடு கலந்து சுடுவோம். அப்போ நல்லா அழகாக பார்க்குறதுக்கு முத்து முத்தாக நல்லா இருக்குங்க. சரிங்களா? இப்போ இதை மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாங்க. சரிங்களா? பார்க்கலாம். மிக்சி ஜார் எடுத்துட்டேன், இப்போ போட்டு அரைச்சிட்டோம். நம்ம கடலைப்பருப்பு வடைக்கெலாம் எப்படி அரைப்போங்க, கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சிக்கோங்க, போட்டுக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சோம் இல்லைங்களா, அந்த ஜவ்வரிசி 2 டீஸ்பூன் அளவு, 2 டீஸ்பூன் அளவு எடுத்து வச்சுக்கோங்க, அதையும் போட்டுக்கலாம். நான் வெங்காயம் ஒரு 2 பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. ஒரு துண்டு இஞ்சி பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 6 பச்சை மிளகா, உங்களுக்கு தேவைன்னா பச்சை மிளகா கூடுதலாகவோ குறைவாகவோ போட்டுக்கோங்க. 6 போடுற இடத்துல நீங்கள் 4 கூட போட்டுக்கலாம். நான் 6 போட்டிருக்கேங்க. ஏன்னா vadai காரசாரமாக இருக்கணுன்றதுக்காக. கொஞ்சம் கொத்தமல்லி கட் பண்ணி வச்சுருக்கேங்க, போட்டுக்கோங்க. நீங்கள் இந்த நேரத்தில் கருவேப்பிலை இருந்தால் உங்கள்கிட்ட கருவேப்பிலையும் ஒரு 2-3 இனுக்கு கருவேப்பிலை பொடிசாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. இப்போ பார்க்கலாம். இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாங்க. டேஸ்ட் பார்த்துட்டு வேணும்னா உப்பு போட்டுக்கலாம். நான் ஒரு 1/4 டீஸ்பூன் தான் போட்டிருக்கேன். இப்போ ஒரு அரை டீஸ்பூன் சீரகம் போட்டுக்கலாங்க. ஒரு அரை டீஸ்பூன் சீரகம் போட்டுக்கோங்க. இப்போ இதெல்லாம் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ஈஸிங்க. ஊற வச்சுட்டு ஒரு 10 நிமிஷத்தில் நம்ம vadai போட்டுடலாங்க.
நல்லா ஹெல்த்தியானது. பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் சாப்பிட்லாம். எப்பப்போனா வாரத்தில் ஒரு நாள் இந்த மாதிரி கொண்டக்கடலை வடைலாம் நீங்கள் சுட்டு சாப்பிட்லாங்க. கொண்டக்கடலை தோசை கூட போட்டிருக்கேன் நான் நம்ம சேனலில். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது பாருங்கள், லிங்க்கில் போய். அதே மாதிரி இதுவும் சாப்பிட்லாம். கொண்டக்கடலை ஊற வச்சு கூட டெய்லி நீங்கள் ஒரு 11 மணி வாக்கில் பாயில் பண்ணி சாப்பிட்லாம், சுண்டல் மாதிரி. கொண்டக்கடலை ரொம்பவே நல்லதுங்க, ஹெல்த்தியானது. ப்ரோட்டீன்லாம் நிறைய நிறைந்துள்ளதுங்க. இது நிறைய இருக்குதுல்ல, அதனால் சாப்பிடுங்க. அவ்வளோதாங்க. இதை மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ எண்ணெய் கடாயை வச்சிடலாம். உப்பு செக் பண்ணிவிட்டு நம்ம தேவை இருந்தால் உப்பு போட்டுக்கலாம். பார்த்துக்கிறேங்க உப்பு. கரெக்டாக தாங்க இருக்குது, ரொம்ப போடக்கூடாது இதெல்லாம், சரிங்களா? சரி, எண்ணெய் கடாயை வச்சுட்டு பார்க்கலாங்க. எண்ணெய் சூடாக எடுத்துங்க. vadai தட்டி போட்டுக்கலாம். நம்ம மெலிஸ் மெலிசாக தட்டி போடுங்க. ஒரு 3 போடலாம், இல்லை 3 வருங்க. எண்ணெய் விட வெந்தெடுத்து திருப்பி போட்டுக்கலாங்க. நல்லா கோல்டன் ஃப்ரை ஆகட்டுங்க, பார்க்கலாம். அவ்வளோதாங்க, எடுத்துடலாம். கோல்டன் ஃப்ரை எடுத்து ஒரு ஓரம் வச்சிடலாம். திரும்பி ஒரு 3 போட்டு காட்டிடுறேங்க.
அவ்வளோதாங்க. இதே மாதிரி பொன் வறுவலாக எடுத்துடலாம். திருப்பி திருப்பி போட்டு, சரிங்களா? மீதியை நான் சுட்டுட்டு பிளேட்டிங் பண்ணும்போது காட்டுறேங்க. அவ்வளோதாங்க, நம்ம சுட்டு முடிச்சிட்டோம். இது லாஸ்ட் பேட்ச்சு, சரிங்களா? இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். பிளேட்டிங் பண்ணி காட்டிடுறேங்க. பாருங்கள், நம்ம கொண்டக்கடலை vadai ரெடி ஆகிடுத்துங்க. ரொம்பவே இது ஊற வச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு 5 ஹவர் பொறுத்து செய்கிறதுக்கு ரொம்பவே ஈஸிங்க. நம்ம ரொம்ப குயிக் அண்ட் ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம், சரிங்களா? செஞ்சு பாருங்கள், ருசியும் ரொம்பவே ருசியாக இருக்குங்க. இதில் நான் கருவேப்பிலை தான் ஆட் பண்ணேன், நீங்கள் கருவேப்பிலை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க. நான் எப்படி சொன்னேனோ அதே மாதிரி செஞ்சு பாருங்கள். ரொம்பவே ருசியான ஹெல்த்தியான ப்ரோட்டீன் ஆன ஒரு வடைங்க. நீங்கள் 11 மணி வாக்கில் இல்லைன்னா ஈவினிங் 4 மணிக்கு, 11 மணிக்கு ஒரு ஜூஸ் எடுத்துகிட்டு இந்த மாதிரி vadai சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது உடம்புக்கு. இதே மாதிரி ஈவினிங் டைம்லேயும் டீ காஃபிக்கு பதிலாக இப்போ வெயில் காலம் லெமன் ஜூஸ், தக்காளி ஜூஸ், ஏதாவது உங்களுக்கு பிடிச்ச ஜூஸ், நன்னாரி சர்பத், இந்த மாதிரி கூட இந்த vadai சாப்பிட்டிங்கன்னா ரொம்பவே அருமையாக இருக்குங்க. ருசியும் ருசி, அந்த மாதிரி ஒரு ருசி. நீங்கள் செஞ்சு பாருங்கள், ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், அப்போ தாங்க புரியும். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பண்ணி பார்த்துட்டு செஞ்சு பார்த்துட்டு எனக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற video உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். Thank you for மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.